ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நம்ம தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போங்க பல வீடியோக்களில். அதுக்கான காரணம் என்னென்னா, அதுக்கான ஏற்பாடு வந்து நான் செஞ்சிட்டே இருக்கிறேன். ஏன்னா காலத்துக்கு மேலே நம்ம வந்து பலி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூட நம்பிக்கையாக வந்து செயல்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நமக்கான தீர்வு வந்து காணவே முடியாதுங்க. உங்களை நம்முடைய மனசில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காக, ரெண்டாவது அதுக்கான ஹார்ட் ஒர்க் கொடுக்கறதுக்கான ஒரு பொறுமையை கையாளணுங்கிறதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சூழ்நிலைகளை கொஞ்சம் ஒரு பொறுத்து, அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி நம்ம ஒரு கோபத்தில் நம்மளுடைய ஒரு சூழ்நிலை கெட்ட சமயத்தில் நம்ம வந்து ஃபைட் பண்ணுறது வந்து கரெக்டாக செயல்படாது. அதாவது ஆத்திரத்தில் மதிமட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு மதிமட்டு அப்படிம்பாங்க. அவசரத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் அது வந்து கரெக்டாக அமையாது. அதுக்கான பொறுமைக்காக தான் இந்த பழமொழி சொன்னாங்க. இதை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். ப்ளஸ் அதுக்கான பொறுமையை நான் கையாண்டு தான் பல பிரச்சனைக்கு வந்து பொறுமையாகவே செயல்பட்டுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி லேண்டு பிரச்சனை முடியல கூட தான் நம்ம பணம் கட்டி கூட இன்றைக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் அளக்க கூட வரல. ஆனால் அதுக்கான நாட்களும் நமக்கான நேரங்கள் வந்து இணையும் பொழுதும் நம்மளுடைய பொறுமையினாலையும் தான் அதுக்கான வெற்றி காண முடியும்னு சொல்லி தான் நம்ம அதையும் பொறுத்து இருக்கிறாங்க. அதுமாரி ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணாங்க, அதுக்கு கூட பார்த்திங்கன்னா 7000 ரூபாய் பே பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி லஞ்சம் இல்லாமலாம் ஒன்றுமே வந்து நம்மளால் செயல்படுத்த முடியாது. அதுக்கு கூட கார்டு பெண்டிங்கில் தான் இருக்குது, அந்த காசும் கட்டினது அப்படியே கிடக்குது. ஓகேங்களா? எனக்கு எல்லாமே ஃபெயில்டு தான் ஆகுது. இருந்தாலும் நம்மளோட தன்னம்பிக்கையை வந்து அப்படியே உடச்சி நம்ம முடங்கிடக்கூடாது. அதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து காலத்தை அப்படியே கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்காக, அந்த பொறுமையை கையாளுறதுக்காக இந்த ரீசன் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் இப்போ நம்ம விவி ஆர்கானிக்ஸ் ஆப் வந்து புது பொலிவுடன் வந்து நான் விரிவாக்கப்படுத்த போகிறேன். காரணம் என்னென்னா, என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு, என்னுடைய பிள்ளைங்களுடைய படிப்புக்கு, அவங்களுடைய உணவுக்கு, என்னுடைய மருத்துவ செலவுக்கு, அதே போல் ஃபேமிலி அப்படின்னா பல நல்லது கெட்டதை வந்து திடீர்னு அமையும். அதுக்கான பண ரீதியான பொருளாதார பிரச்சனை நம்ம மேற்கொள்ளாமல் இருக்கணும்னா என்னுடைய பிஸ்னஸை கட்டமைக்கணும். அதுக்காக விவி ஆர்கானிக்ஸ் ஆப் வந்து விரிவுபடுத்த போகிறாங்க. அதுமாதிரி யூடியூப் சேனல் மூலியமாக வரக்கூடிய இன்கம் வந்து மீண்டும் கட்டமைச்சு நம்ம எடுக்க போகிறோங்க. ஏன்னா அந்தளவுக்கு இன்னும் இன்கம் நமக்கு வரல தான், இருந்தாலும் அதை விட்டுறக்கூடாது. நம்ம அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயனும் பெற்றிருக்கிறேன், பாதிப்பும் பெற்றிருக்கிறேன். அதில் பாதிப்பை வந்து தகர்ந்தாச்சு. நம்ம சேனல் கைவிட்டு போனால் கூட மறுபடியும் மீண்டும் எழுந்தாச்சு. அதே போல் நம்ம இந்த ஐடி வந்து ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க, அதுலேயும் ஒரு சிக்கல் வந்துச்சு. அந்த சிக்கலையும் வந்து இப்போ ஓரளவுக்கு ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணியாச்சு. அதாவது நம்ம கையிலேருந்து எதுவும் பணம் பே பண்ண போகிறதில்ல, ப்ராப்ளம் வந்து ஓரளவுக்கு சால்வ்டு தான். ஆனால் என்னென்னா நம்மளுடைய ஐடி வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம ஒரு ஆண்டுகளுக்கான அந்த உழைப்பு வந்து சும்மா போன மாரி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சு அந்த கம்பெனியில். ஓகே, ஒன்று இழந்தால் இன்னொன்று பெறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அது வந்து நம்ம அதை கடந்து நம்ம இன்றைக்கி ட்ராவல் ஆகிறதுனால தான் பொறுமையை கையாளணும், பொறுமையை கையாளணும்னு நம்ம சொல்கிறோங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படிம்பாங்க. அந்த எல்லையை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோங்க, கடந்து வந்துட்டோங்க அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணலாம். இதை தான் வந்து நம்மளுடைய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா வந்து சொல்லியிருப்பார். துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கணும், துன்பமே நினச்சி பார்க்கணும், இவனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் தாங்குறான்டா அப்படின்னு சொல்லி துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா வந்து சொல்லி வச்சிருக்கிறார். ஓகேங்களா? அதுக்கான ஒரு பொறுமை எனக்கு வெற்றி கண்டிருக்கிறேன். ப்ளஸ் இந்த புது ஆண்டு 2023 முடிஞ்சு 2024 என்னுடைய வாழ்வாதாரத்துக்கான மிகப்பெரிய கட்டமைப்பை வந்து நான் உருவாக்கிறோம். அதன் பிறகு venpulli விழிப்புணர்வு சேவை மையத்துடைய தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க பார்த்தீங்களா, அதுமாதிரி தை மாதத்துக்கு பிறகு ப்ராப்பராக ஒரு டாக்டருடைய கைடன்ஸ் பிரகாரம் நம்மளுடைய venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தை விரிவாக்கப்படுத்த போகிறோங்க. நீங்கள் நேரடியாக நம்மளை வந்து சந்திக்கலாம். 4 மணி நேரம் வகுப்பு வந்து எடுக்க போகிறோங்க. அதாவது உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கணும், ப்ளஸ் நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை நீங்கள் ட்ரை பண்ணணும், அண்டு மெடிசன் சப்போர்ட்டை வந்து கரெக்டாக ஒருங்கிணைக்கணும். இதுபோல் பல விடயங்கள். குறிப்பாக தை மாதத்துக்கு பிறகு ஹைதராபாத்துக்கும் நம்ம வந்து கூப்பிட்டு போய் டீம் மெம்பர்ஸ் அங்கே தங்க வச்சு ஃபுல் பாடி செக்கப். நீங்கள் மெடிசன்ஸ் எடுங்க எடுக்காமல் போங்க, அதை பட்ட விஷயம். ஃபுட்டில் டயட்டாக இருக்கணும், ப்ளஸ் நம்ம மைண்டை ரிலீஃப் ஆக்கணும், உடலை ஆரோக்கியப்படுத்தணும், நம்மளுடைய பாடி ஃபுல் செக்கப் பண்ணுங்கிறதுக்காக நம்ம ஹைதராபாத் வந்து கூட்டிட்டு போக போகிறோங்க நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாடு மூலியமாக. ஓகேங்களா? அதனால் நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. ப்ளஸ் எனக்கே கூட venpulli பரவிட்டு இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் தன்னம்பிக்கை பேசுகிறேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதுக்கான முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் எதையுமே வெற்றி காணலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்ல ஒரு தகவலை நான் சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.